இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. 9 நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் 8ஆம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். முதல் நாள் ஜெபம். அமலோற்பவ கன்னிகையே, இறைவனின் மேலான படைப்பே, வல்லமை மிக்கவர் பெருமை உள்ளவைகளை உம்மிடத்தில் செய்தருளினார் என்பது முற்றிலும் உண்மையே. அவர் பூமியை உண்டாக்கி அலங்கரித்த பொழுது தண்ணீர் அனைத்தையும் கடலில் ஒன்றாக சேர்த்தது போன்று எல்லா தேவ வரங்களையும் உம்மிடத்தில் நிறைத்து வைத்திருக்கிறார். ஓ மனுக்குலத்தின் சிறப்பே, பூவுலகின் எழிலே, இறைவனின் ஆலயமே, தூய மூவொரு இறைவனின் இன்ப பூங்காவே, நீர் வாழ்க வாழ்க. ஆரோக்கிய தாயே, எங்கள் திருத்தந்தைக்காகவும் திரு அவைக்காகவும் கிறிஸ்துவின் எல்லா அடியார்களுக்காகவும் இறைவனிடம் மன்றாடுமாறு உம்மை வேண்டுகின்றோம். ஆன்ம வாழ்வையும் அறிவையும் ஆரோக்கியத்தையும் அளித்திட வேண்டியவர் நீரல்லவோ? இளையோர் அனைவரும் பாவ சோதனைகளில் சிக்கிக் கொள்ளாமல் அருள் வாழ்வில் நிலைத்து அறநெறியில் நடந்திட அருள் கூர்ந்திடும் தூய அன்னை நீரன்றோ? கன்னியர் தங்கள் அணிகலன்களாக கற்பினை கலங்கம் ஏற்படாமல் காத்திட வரமளித்திடும் கற்பின் அரசி நீரல்லவோ? குடும்ப பெண்கள் தங்கள் மாங்கல்ய மாட்சியை மங்காமல் காத்திட உதவிடும் தாவீது குல செல்வி நீரல்லவோ? தாய் தந்தையர்களுக்கு எடுத்துக்காட்டு நீர், விதவைகளுக்கு ஆறுதல் நீர், விரக்தர்களுக்கு தஞ்சம் நீர், எளியோர்களுக்கு செல்வம் நீர், நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் நீர், மன துன்புறுவோருக்கு அடைக்கலமும் நீர். அம்மா, உம்வழியாய் இறைவனை அன்பு செய்து அவரது மகிமைக்காக வாழ்ந்திட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.